Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனை எத்தனை ஷோ இருந்தாலும் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ எப்பவுமே ஒரு யூனிக்கான ஷோ தாங்க. எல்லா விதமான விஷயங்களையுமே வந்து ஒரு சேர நம்மளோட இந்த ஷோல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ஸ்ல காத்துட்டு இருக்குங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். எந்த ஒரு விஷயமே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்பவே ஈஸி ஆகிடும். ஸோ அதே மாதிரி விஷயம் தான் யோகாவும். ஆரம்பத்தில் கஷ்டம்னு நினச்சி நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. பட் அதை தான் பண்ணக்கூடாது. ரெகுலராக அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது மூலமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆசனம் என்ன, என்ன பெனிஃபிட் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முதுகு தண்டு தளர்வடைறதுக்காக பார்க்குறோம். பகுதி இரண்டு. பகுதி ஒன்றில் வந்து மார்ஜாரி ஆசனால உள்ள வேரியேஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து பர்வதாசனா, அதுக்கப்புறமேட்டு நிறைய சில ஆசனங்கள்லாம் இருக்கும். அது என்னென்ன எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதுகு தண்டு தளர்வுக்காக வந்து நம்ம ஆசனங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இது இரண்டாம் பகுதி. அடுத்தது பார்த்துட்டு இருக்கலாம். வஜ்ராசனால உட்காந்துக்கலாம். இப்போ கைகள், அதாவது நான் அந்த முதுகு இது சொன்னேன் இல்லையா, ஸ்கால்ப்லான்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக வந்து நம்ம வந்து பண்ண போறோம். இதுல வந்து கைகள் வந்து ரெண்டும் இப்படி வச்சுக்கோங்க. ஒரு கை வந்து கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். மார்பகுதி நல்லா விரிச்சுக்கோங்க. ஒரு கை வந்து நல்லா கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். ஒரு கை வந்து இப்படி மேலே மேலே வச்ச மாதிரி இருக்கணும். நம்ம வந்து மறுபடியும் பண்ணும் போது இந்த கை மேலே இந்த கை வந்து நம்ம இப்படி கீழே இறக்க போறோம். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த மார்பு பகுதியை வந்து நீங்க வந்து ஓப்பன் பண்ணியே வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி வைக்கும் போது தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்து பின்னாடி வந்து முதுகு தண்டு வந்து நல்லாவே இதாகும். இந்த ஸ்கால்புலா சொல்றோம் இல்லையா, அது வந்து நல்லா ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும். உங்களுக்கு செய்யும் போதே வந்து நல்லாவே தெரியும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது வஜ்ராசனிலே உட்காந்துக்கலாம். கைகள் வந்து முன்னோக்கி இப்படி வச்சுட்டு முட்டி முட்டி போட்டுட்டு கால்களை வந்து வைக்கிறோம். பர்வதாசா பண்றோம், பர்வதாசனா பண்றோம். உங்களோட பேக்கு பின்னாடி நல்லா தள்ளிட்டு இப்படி வாங்க. வந்து இப்படி மவுண்டைன் வந்துருங்க. உங்க குதிக்கால் வந்து கீழே இருக்கணும், நல்லாவே இப்படி கீழே இருக்கணும். கீழே வைக்க முடியலன்னா இப்படி தூக்கிக்கோங்க, பரவாயில்ல. இதுல ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். நல்லா வந்து உங்க முதுகு வந்து நல்லா இப்படி கீழே இறங்கணும். One two three four five six seven eight nine ten. இதுல இருந்து அப்படியே வந்து நம்ம வந்து புஜங்காசனம் போயிடலாம். ஒண்ணு, நீங்க கால் கீழே வச்சுட்டு இப்படி பண்ணலாம். கால் கீழே வச்சுட்டு நல்லா மார்பகுதியை வச்சுட்டு நீங்க இப்படி புஜங்காசனம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இப்படி பண்ணலாம். காலை வந்து தூக்கிடலாம். காலை வந்து கீழே படாம வச்சுக்கோங்க. இப்படியும் வைக்கலாம். இது பண்ண முடியலன்னா காலை கீழே வச்சிருங்க. மறுபடியும் வந்து பர்வதாசனா போலாம். அப்படியே புஜங்காசனா.
மறுபடியும் வந்து பர்வதாசனா, அப்படியே புஜங்காசனா. இதுல இருந்து நம்ம அப்படியே வந்து மூச்சு பயிற்சியோட கூட செய்யலாம். நல்லா உள்ள இழுத்துக்கோங்க, மூச்சு நல்லா உள்ள இழுத்துக்கோங்க. பர்வதாசனம் வரும்போது மூச்சு வெளில விட்டுருங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது வந்து பார்க்கலாம் சலபாசனா. அப்படியே கவிழ்ந்து படுத்துக்கலாம். கவிழ்ந்து படுத்துட்டு உங்க கைகளை வந்து இப்படி பின்னோக்கி வந்து இப்படி தூக்க போறோம். நல்லா இப்படி நல்லா இப்படி தூக்க போறோம். மறுபடியும் கைகள் வந்து முன்னாடி கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் கைகள் பின்னோக்கி நல்லா இப்படி தூக்க போறோம். கைகள் ரெண்டும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஓரளவுக்கு தூக்குனா போதும். உங்க மார்பு பகுதி ஃபுல்லாக தூக்கணும்லாம் அவசியம் இல்லை. கைகள் நல்லா இப்படி தூக்க போறோம். மறுபடியும் முன்னாடி கைகள் அப்படியே பின்னோக்கி தூக்கும். தளர்த்திக்கலாம். அப்படியே பாலாசனம் வந்துடலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பகுதியில் வந்து நம்ம பர்வதாசனம் வந்து பார்த்தோம். பர்வதாசனம் வந்து நல்லா பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதில் வந்து அவ்வளோ பலன்களும் இருக்குது. அதே நேரத்தில் உங்களோட முதுகு தண்டு வந்து நல்லாவே தளர்வடைகிறதுக்கு இருக்குது. நீங்கள் குதிக்காலு கீழே வைக்கிறது கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க. பண்ண பண்ண தான் உங்களுக்கு நம்மளுக்கு வரும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச் வந்து கீழே வந்து அந்த கால் நீங்கள் குதிக்கால் கீழே வைக்க வைக்க தான் உங்களுக்கு கால்கள் பின்பகுதி அந்த காஃப் மசிலுக்கு பின்னாடி இருக்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகும்போது நீங்கள் அடுத்த அடுத்த ஆசனாஸ் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி முதுகு தண்டுக்குமே வந்து நல்லாவே தளர்வடைஞ்சிரும். இந்த மா பர்வதாசனம் மட்டுமும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு புஜங்காசனோட சேர்த்து பண்ணலாம். தனித்தனியாகவும் பண்ணலாம், சேர்ந்தும் பண்ணலாம். அது உங்களோட விருப்பம், எப்படி பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்போ சேர்ந்து பண்ணாலுமே வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஈஸியாக இருக்கும். பர்வதாசனா பண்ணிட்டு அப்படியே வந்து புஜங்காசனா பண்ணிடலாம். புஜங்காசனா பண்ணும்போது நம்ம சொல்லியிருப்போம், ஒன்று வந்து கால் கீழே தொடைப்பகுதி கீழே வைக்கிற மாதிரியும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா தூக்கிட்டும் பண்ணுற மாதிரி இருக்கலாம். சில பேர் ஃபர்ஸ்ட் இப்போ தான் வந்து பண்ணுறாங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க கால் வந்து தூக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க புஜங்காசனால. அதனால நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கீழே வந்து நார்மலாக வந்து புஜங்காசனா பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண பர்வதாசனமும் புஜங்காசனம் கால் மேலே தூக்கிட்டு பண்ணுற மாதிரியும் பண்ணலாம்.
அதுக்கப்புறமேட்டு நம்ம சலபாசனா பண்ணியிருக்கோம். சலபாசனால வந்து எப்படின்னா நம்ம கவிழ்ந்து படுத்துட்டு வந்து கைகள் முன்னோக்கி நீட்டிட்டு அதுக்கப்புறம் கைகள் வந்து பின்னோக்கி நிற்போம். நிற்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட பின்பகுதி இந்த மேலே வந்து பின்பகுதியில் வந்து அந்த ஸ்கால்புலா ரீஜன் வந்து நல்லா அப்படி க்ளோஸ் ஆகி ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி பண்ணும் போது வந்து உங்களுக்கு அந்த முதுகு தண்டு வந்து நல்லா தளர்வடையும். சில பேருக்கு இப்போ கூணு போடுறது பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து முதுகு கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து தாராளமாக வந்து செய்யலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஒல்லியாகவே இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்கள முன்னாடி குனிஞ்சு பண்ணும் போதுனா அந்த ஆசனங்கள்லாம் வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த முதுகு தண்டு தளர்வு இல்லாமல் இருக்கிறனால தான் அந்த மாதிரி வருது. ஸோ இந்த ஆசனங்கள் இந்த ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா சலப ஆசனால கால் கீழே வச்சியும் பண்ணலாம், இல்லை கால்கள் பின்னோக்கி தூக்கிட்டும் பண்ணலாம். அதுவும் உங்கள் விருப்பம். கைகள் பின்னோக்கி தூக்கிட்டு கால்களும் பின்னோக்கி தூக்கலாம் சலபாசனால. இல்லை வந்து இதில் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ஸ்ட்ரெச்சஸ்லாம் வந்து செஞ்சு பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கற்றுக்க நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே ரொம்ப ஈஸியான விஷயங்களா எடுத்து எடுத்து இவர் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
இங்கிலீஷில் பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில் அன்றாடம் நாம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை எளிமையான முறையிலே எப்படி பேசுவது, ஆங்கிலத்திலே எப்படி அதை அமைப்பது, இடத்திற்கு ஏற்றாற் போல காலத்திற்கு ஏற்றாற் போல அதை எப்படி நாம் அமைத்து பேசுவது என்று தொடர்ந்து பார்த்து வருகிறோம். பிரசன்ட் பர்ஃபெக்ட் என்ற தலைப்பிலே. That is has and have. How to use has and have in different circumstances. அவன் ஒரு பரிசு கொடுத்திருக்கிறான். ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க. அவன் போய் அவங்களுக்கு ஒரு பரிசை கொடுத்து இருக்கிறான். அவன் ஒரு பரிசு கொடுத்து இருக்கிறான். சரியா? அவன் he He வந்தா என்ன வரும்? Has. He has. He, she, it. இது மூணு வந்தாலுமே has you have to use. He has கொடுத்து இருக்கிறான். கொடுக்கறதுக்கு என்ன? Give. Correct. Give. He has give வராது. He has என்ன வரும்? Past participle. You have to use the past participle. Give, gave, given. Past participle என்ன? Given. So he has given. He has given. என்ன கொடுத்திருக்காரு? ஒரு பரிசு. He has given a, he has given a prize. Gift. பரிசுக்கு என்ன? Gift. He has given a gift. He has given a gift. எவ்வளோ ஈஸியாக இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ சிம்பிளாக இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஒரே ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் நீங்க பார்த்துக்கணும். Give, gave, given. Present, past, past participle. This you have to understand and use. He has given a gift. அவன் ஒரு பரிசு கொடுத்து இருக்கிறான். அவள் ஒரு மெயில் அனுப்பி இருக்கிறாள். அவள் ஒரு மெயில் அனுப்பி இருக்கிறாள். மெயில் அனுப்பி இருக்கிறாள். சாதாரணமா தமிழ் எப்படி சொல்லுவோம்? மெயில் போட்டிருக்கா, மெயில் போட்டு இருக்கிறாள், மெயிலை அனுப்பி இருக்கிறாள் இல்லையா? அவள் ஒரு மெயில் அனுப்பி இருக்கிறாள். எப்படி சொல்லுவீங்க இங்கிலீஷ்ல? அவள், அவளுக்கு என்ன? She. She has. She has. He, she, it. இது மூணு வந்தாலுமே ஹேஸ் வரும். She has என்ன செஞ்சிருக்கா? அவ அனுப்பியிருக்கா, அனுப்பி இருக்கிறாள். அனுப்புறதுக்கு என்ன?
அனுப்புறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? சென்ட். அனுப்புறதுக்கு என்ன? சென்ட். சென்ட் அப்படியே போடுவீங்களா இல்லை பாஸ்ட் பார்ட்டிசிபிள் போடுவீங்களா? So you have to use past participle. Send, sent, sent. Send, sent, sent. Present tense, past tense, past participle. மூணாவதா வரக்கூடியதான் போடணும். She has sent. She has sent வராது. She has sent. D வராது, T வரும். She has sent என்ன அனுப்பியிருக்கா? ஒரு mail. She has sent a mail. She has sent a mail. She has sent a mail. அவள் ஒரு மெயில் அனுப்பி இருக்கிறாள். She has sent a mail. அவள் ஒரு பாட்டு பாடி இருக்கிறாள். அவள் ஒரு பாட்டு பாடி இருக்கிறாள். யோசிச்சு வைங்க, எப்படி நீங்க எழுதுவீங்க, எப்படி நீங்க இதை பேசுவீங்க? How will you speak? அவள் ஒரு பாட்டு பாடி இருக்கிறாள். யோசிச்சு வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்கள் வந்து கத்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாருங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா, இந்த உலகமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிசயம் நிறைஞ்ச ஒண்ணு தானே. இந்த உலகம் சுத்திட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே, பட் நமக்கு மட்டும் தலை சுத்தவே இல்லையே அப்படின்ற மாதிரி கிரிஞ்சான காமெடியெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சாலும் இந்த உலகம் சுத்திக்கிட்டே இருக்கிறது மாறிக்கிட்டே இருக்கும் அதோடைய ஸ்பீடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு நாள் கொஞ்சம் ஸ்லோவா ஓடலாம், அண்ட் அடுத்த நாளே கொஞ்சம் ஸ்பீடா ஓடலாம். அதுக்கு நாளுக்கு நாள்லாம் ஓடாது, அதோடைய நகருதல் அப்படின்றது ஸ்பீட் ஆகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. சேஞ்சிங் ஆஃப் the speed அப்படின்றது இருக்குமா. தேனி இருக்கு இல்லையா, தேனி அது ஒரு நாளைக்கு அறுபது மைல் வரைக்கும் டிராவல் பண்ணுமா. பெரிய பெரிய பறவைகளே அவ்வளோ டிராவல் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஆனா இந்த தேனீகள் எல்லாமே அறுபது மைல் ரொம்ப ஈஸியாவே டிராவல் பண்ணி போகும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா அதோடைய சைஸ் அண்ட் அதோடைய ஸ்பீடு அப்படின்னு கூட சொல்ல முடியும். பெரிய பெரிய பறவைகள் எல்லாமே ரொம்ப பெருசா இருக்கிறனால, அதோடைய ஃபெதர்ஸ் ரொம்ப பெருசா இருக்கிறனாலையும் ரொம்ப சீக்கிரமாவே டயர்ட் ஆயிடும். ஆனா ஹனி பீஸ் எல்லாம் அப்படி கிடையாது. அதோடைய சைஸும் ரொம்ப சின்னதுதான், அதோடைய ஃபெதர் சைஸும் ரொம்ப சின்னதுதான். இருக்கிற அந்த குட்டி சைஸை வச்சுட்டு அறுபது மைல் டிராவல் பண்ணுதுன்னா பெரிய விஷயம் தானே. நம்மளுடைய பாதி உடல் நம்மளதே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பயப்படாதீங்க. அண்ட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, ஐம்பத்தி ஆறு சதவீதம் ஆஃப் நம்மளுடைய உடல் எல்லாமே பாக்டீரியாவோடது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பாக்டீரியா மட்டுமே தான் நம்மளுடைய உடல்ல நிறைஞ்சிருக்கு. நம்மளுடைய போன்ஸ், நம்மளுடைய சதை அப்படின்லாம் சொன்னாலும் அதெல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுறது நம்மளுடைய பிரெயின் அப்படின்னு சொன்னாலும் நம்மளுடைய உடம்புல ஐம்பத்தி ஆறு சதவீதமா பாக்டீரியா மட்டும் தான் நிறைஞ்சிருக்கு. அதனால இந்த உடல் நம்மளது மட்டும் கிடையாது அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். இப்போ நான் சொல்ல போற விஷயம் சயின்டிபிக்கா எப்படின்றது தெரியலைங்க. ஆனா நீங்க ஒரு டாகை பெட்டா வச்சீங்க அப்படின்னும் போது உங்களுடைய பிளட் லெவல், அதாவது லோ பிபி ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிளட் லெவல் ரொம்பவே கம்மி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சயின்டிஃபிக்கா இதுக்கு என்ன ரிசர்ச்னு தெரியாது, பட் சொன்ன வரைக்கும் இதுதான். பிளாட்டிபஸ் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த பிளாட்டிபஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மில்க், அதாவது அதோடைய மதர்ஸ் மில்க் பாத்தீங்க அப்படின்னா பயங்கர ஸ்வீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை யார் டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்கன்னு தெரியல, பட் இருந்தாலும் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல இந்த பிளாட்டிபஸோடைய மில்க் ரொம்பவே ஸ்வீட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய மூளை கொஞ்சம் கொஞ்சமா அதுவே தின்னுகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் வியர்டா தான் இருக்கும். பட் ஃபெகோசைட்டோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கும். இப்போ பொதுவாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கெட்ட செல்ஸ் எல்லாம் அழிஞ்சு நல்ல செல்ஸ் பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். பயப்பட வேண்டாம், இது நம்மளுடைய மூளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அப்பதான் நம்மளுடைய மூளை ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஆக்டிவா வேலை செய்யும். கிரே மேட்டர் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கலாம். உங்களுடைய தூக்கத்துல கனவை ஞாபகம் வச்சிருப்பீங்க, ஒரு சில கனவை நீங்க மறந்து போயிருப்பீங்க. ஆனா மறந்துட்டோம் அப்படின்ற விஷயம் மட்டும் ஞாபகம் இருக்கும். இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம நல்லா தூங்கும் போது நம்மளுடைய கனவு நம்மளுடைய ஞாபகத்திலே இருக்காது. ஆனா சும்மா அப்பப்ப தூங்கிட்டு இருப்போம் இல்லையா? ஆனா அந்த டைம்ல நம்மளுடைய கனவு ரொம்பவே நல்லா ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க அரை தூக்கத்துல இருப்பீங்க, உங்களுடைய பிரெயின் ரொம்பவே ஆக்டிவ்ல இருக்கும், லைவ்லியா இருக்கும். அதனால எந்த கனவை நீங்க கண்டாலும் ஆட்டோமேட்டிக்கா அது போய் ஸ்டோர் ஆயிக்குமா. மக்களுடைய பயன்பாட்டுக்காக இப்போ சுலபமா யூஸ் ஆயிட்டு இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரிக் சேர் கண்டுபிடிச்சது ஒரு டென்டிஸ்ட் தான் சொன்னா ஷாக்கா தான் இருக்கும். நம்மளுடைய நெகம்லாம் எல்லா சீசனும் விட்டுருங்க, சம்மர் சீசன்ல பயங்கர ஃபாஸ்டா வளருமா. ஏன்னா நம்மளுடைய பிளட் ப்ரெஷர் ரொம்ப அதிகமா இருக்கும். காரணம் இந்த சம்மருடைய ஹீட்னால நம்மளுடைய ஃபிங்கர் டிப்ல பிளட் ப்ரெஷர் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த ஹீட்டின் காரணமாக தான் நம்மளுடைய நகங்கள்லாம் ரொம்ப ஃபாஸ்டா வளருது இந்த சம்மர்லன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத பல பல வியர்டான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒரு நாளுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் டெய்லி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் இருபத்தி ஒன்றாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த மார்ச் இருபத்தி ஒன்றில் என்ன அப்படின்னா உலக கவிதைகள் நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. அனைத்து மக்களுடைய கவிதை எழுதக்கூடிய ஆற்றலையும் அவர்களுடைய திறமையையும் அவருடைய கவிதைகள் அனைத்தையும் நிறைய புத்தகங்களாக வெளியிடக்கூடிய அந்த எண்ணங்களையும் உருவாக்க வேண்டும் என்ற வகையில் இந்த உலக கவிதைகள் நாள் மார்ச் இருபத்தி ஒன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. கவிதை என்று சொல்லும்போது அனைவருக்குமே நாமும் கவிதை எழுத வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் உண்டாகுங்க. அந்த ஆர்வத்தை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில்தான் இந்த உலக கவிதைகள் நாள் மார்ச் இருபத்தி ஒன்றாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. கவிதை என்று சொல்லும்போது ஆரம்ப காலகட்டத்தில் மரபு கவிதைகளில் ஆரம்பித்து இன்று புது கவிதைகளில் வந்து நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். மரபு கவிதைகள் என்று சொல்லும்போது இலக்கண இலக்கிய அமைப்புப்படி நாம் கவிதைகள் எழுத வேண்டும். அந்த இலக்கண இலக்கிய அமைப்புப்படி எழுதப்பட்ட அந்த கவிதை மரபுகளை உடைத்தெறிந்து அனைவருக்கும் எளிதில் புரிய வேண்டும் என்ற வகையில் கவிதைகளை எழுதியவன் பாரதியார். அந்த பாரதியாருக்கு அடுத்ததாக பல கவிஞர்கள் இப்போது புது கவிதைகளில் புதுமை படைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த புது கவிதைகளில் புதுமை படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கவிதைகள் கவிஞராக விளங்கியவர்தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய கவிதைகள் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வந்து அந்த சிலப்பதிகாரத்துடைய அந்த மிகப்பெரிய செயல்பாடை வந்து பார்த்தீங்கன்னா நாலே லைனில் சொல்லியிருப்பாருங்க. பால் நகையால் வெண்முத்த பல் நகையால் கண்ணகி தன் கால் நகையால் வாய் நகை போய் கழுத்து நகை இழந்த கதை. எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்க. க கவிதையை வந்து நாலே லைனில் சிலப்பதிகாரத்தை அடக்கியிருப்பாருங்க. பால் நகையால் வெண்முத்த பல் நகையால் இப்படி சிறப்பு பெற்ற கண்ணகி தன்னுடைய கால் நகையால் வாய் நகை போய் கழுத்து நகை இழந்த கதை அப்படிங்கிறத சிறப்பாக முடிச்சிருப்பார் நாலே வரியில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். அது மட்டுமல்ல, இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணத்தையும் சொல்லியிருப்பாருங்க. அதாவது கூனியை மண்ணால் அடித்தான் மன்னன் மகன், ஆனால் அவளோ அவனுக்கு மண்ணே இல்லாமல் அடித்து விட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு வரிகளில் ராமாயணத்தை முடிச்சிருப்பாருங்க. இப்படி கவிதை எழுதக்கூடிய ஆற்றலை மக்களிடையே ஊக்குவிக்கும் வகையில்தான் இந்த உலக கவிதைகள் நாள் இந்த மார்ச் இருபத்தி ஒன்றாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் மார்ச் இருபத்தி ஒன்றாம் நாள் உலக கவிதைகள் நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த மார்ச் இருபத்தி ஒன்றில் என்ன அப்படின்னா பன்னாட்டு வன நாளாகவும் கொண்டாடப்படுகிறதுங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் ஃபாரஸ்ட், அதாவது வனங்களை வந்து நம்ம பாதுகாக்கணுங்க. அந்த வனங்களை நீங்கள் பாதுகாக்க தவறினீர்கள் என்று சொன்னால், ஏன் என்று சொன்னால் விலங்குகள், அதாவது காட்டு விலங்குகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டை நம்பி தான் இருக்குது. அப்போ இந்த காட்டு விலங்குகள் ஒவ்வொரு உயிரினமும் ஒன்றை சார்ந்து சார்ந்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ ஒன்று அழிக்கப்பட்டால் மற்றொன்று நிச்சயமாக அழிந்துவிடும் என்ற நோக்கில் இந்த வனங்களை பாதுகாக்க வேண்டும், அதன் பற்றிய விழிப்புணர்வை அனைவரிடமும் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இந்த உலக பன்னாட்டு வன நாள் இந்த மார்ச் இருபத்தி ஒன்றாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதுக்கப்புறம் இந்த மார்ச் இருபத்தி ஒன்றில் வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னாட்டு வண்ண நாளாகவும் கொண்டாடப்படுகிறதுங்க. நம்முடைய வாழ்க்கை அனைத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக நிறைய காட்சிகளை, க அந்த இயற்கை காட்சிகளை அந்த கலர் கலராக வண்ணமயமாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வண்ணமயமான காட்சிகள் அனைத்தையும் நினைவு கூறும் வகையில் இந்த மார்ச் இருபத்தி ஒன்றாம் நாள் பன்னாட்டு வண்ண நாளாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோவில் பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.